வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 13/7/2024க்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 12/7/2024க்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 289. இந்த 289க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருக்க கெஸிங்கில் பாருங்கள், ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா இதில் வந்து ஜஸ்ட்டில் ஒரு பாக்ஸ் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். 289க்கு பார்த்திங்கன்னா 832 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் ஒரு பாக்ஸ் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். 9ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 8ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து ஆல் போர்டில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. 8ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணியை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி. பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். போர்டு வைஸாக ரெண்டு நம்பர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ரெண்டு செட்டில் நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கல எந்த நம்பரும். அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 125. இந்த 125க்கு பார்த்திங்கன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரெண்டாம் நம்பரும் கிடச்சிருக்கு, அஞ்சாம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கொடுத்துருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்காதனால நம்ம இதில் வந்து சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரே கெஸ்ஸிங்கில் நம்மளுக்கு 1ம் 5ம் கிடைச்சதுனால நம்ம வந்து அதை சேர்த்து கொடுக்காம விட்டுருக்கோம். அதே மாதிரி பாக்ஸ்லேயும் வந்து நம்ம தனித்தனியாக பிரித்து பிரித்து தான் கொடுத்துருப்போம். அதனால் வந்து நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி வந்து மிஸ் ஆகிருக்கு நண்பா. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 2 அப்படின்றது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்கோம், இங்கே ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்கோம். 2 5ன்றது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்கோம். 3 பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் நண்பா. 1 2 5க்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஏபி 1 2 ஏபியில் கனெக்ட் ஆகுது. 5 2 இது ரெண்டும் பார்த்திங்கன்னா பிசியில் வந்து கனெக்ட் ஆகுது. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 3 பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு ஆல் போர்டு பாருங்கள் 2 6 கொடுத்துருக்கோம். 2 6ல் பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டில் வந்து நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக நம்மளுக்கு ஆல் போர்டை டார்கெட் பண்ணி கொடுத்ததில் நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 3 பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம்.
8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 2 3 6. இந்த 2 3 6க்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் நம்மளுக்கு இன்றைக்கி போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா 2ம் 6ம் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 3ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 செட்டில் நம்மளுக்கு 2 6 சேர்த்து கொடுக்காம விட்டோம் நண்பா. அதனால் 2 செட்டில் மிஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பாருங்கள் 2 7 6 2 4 6. இதில் பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஏசி தான் கனெக்ட் ஆகுது, ஏசி வந்து கனெக்ட் ஆகுது. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு 2 பாக்ஸ் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் மெயினாக பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஆல் போர்டு சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. 8 மணியை பொறுத்த வரைக்கும் போர்டு வைஸாக 2 போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் 2 பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டு ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 3 ஆல் போர்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் நம்மளுக்கு 13/7/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். நம்மளுக்கு கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala அந்த 4 ஷோக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து டெலிகிராமில் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. அப்படி அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சேனல் இருக்குது. அந்த சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அது வந்து ஃப்ரீ தான். அதில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் மிஷின் நம்பர் ரெண்டுமே அப்லோட் பண்ணிட்டுருக்கேன். வேணுன்றவங்க அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கணும்பா. 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 7. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 5 2 5 9 2 4 2 7 2 9 5 4. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 2 4 5 2 7 5 9 4 5 9 7 8 2 4 8 9 7. அடுத்து பாருங்கள் ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 9 2 9லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 0 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 0 9 0 2 0 5 9 2 9 5 1 2. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 9 2 0 9 5 0 1 2 0 1 5 7 9 2 7 1 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 1 2 1லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 4 9 4 6 4 7 9 7 9 3 6 7. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 9 3 4 9 7 4 6 3 4 6 7 8 9 3 8 6 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 6 9 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, பாய்.